வணக்கம், என் பேர் Sabari Raj. இங்கு வந்த பிறகு எனக்கு எந்தவித ஒரு தொ- தொந்தரவும் இல்லை. நன்றாக தூக்கம் வருகிறது, மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது. அதே மாதிரி வெகு தூரத்திலிருந்து நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திலிருந்து கூட ஆட்டோவில் வர்றாங்க, வந்து சிகிச்சை எடுத்துட்டு போகிறாங்க. அடுத்ததாக நம்ம யாருமே கவலைப்படாத அந்த செருப்பு, அதை பற்றி சொல்கிறாங்க. அதான் ரொம்ப முக்கியமான தருகிறேன். ஒவ்வொரு ஆள்கள் சிகிச்சைக்கு வரும்பொழுதும் அவங்க முடிஞ்சு போகும்போது அவங்க செருப்பை காட்டுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த செருப்பை அவங்க பார்த்துட்டு வந்து சில அஹ், ஆலோசனை சொல்கிறாங்க. இது தேஞ்சிருக்கு. பொதுவாக மெத்து மெத்துன்ற செருப்பை தான் எல்லாரும் நம்ம விரும்புவோம். ஆனால் அந்த மாதிரி செருப்பை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு செருப்பு வந்து யூனிஃபார்மாக தேயாது, ஏதோ ஒரு பக்கமாக தான் தேயும். அப்படி தேயிற செ தேஞ்ச செருப்பில் நம்ம நடக்கும்போது நமக்கு எந்த விதமான பாதிப்புகள் முழங்காலிலும் இடுப்பிலும் மற்றும் முதுகுத்தண்டிலும் வர்ற எல்லாம் அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த வைத்தியரும் டாக்டரும் சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் ரொம்ப உபயோகமாக இருக்குது. இந்த Niirahhs என்ற அமைப்பில் அமைப்பு வந்து நடத்துகிறவங்க முறையாக தேர்ச்சி பெற்று வந்திருக்காங்க, முறையாக பயிற்சி பெற்று வந்திருக்காங்க. இந்த Niirahhs கொடுக்குற இந்த பயிற்சியையும் இந்த மருத்துவத்தையும் அநேகர் வந்து பெற்று அதன் வழியாக பயன்படும்படி எல் என்ன இதன் மூலம் எல்லோருக்கும் வேண்டுகோள் விடுக்கிறேன். நன்றி.